அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. டிஎம்ஏவின் ரமலான் வசந்தம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மீண்டும் ஒரு ரமலானை அடையப்பட்டிருக்கிறோம். இந்த ரமலானில் நாம் செய்கின்ற அனைத்து நற்காரியங்களையும் அல்லாஹ் தாலா அங்கீகரிப்பானாக, ஏற்றுக்கொள்வானாக. ரயான் என்னும் சோனப்பாதையில் நாம் எல்லோரையும் அல்லாஹ் தாலா நுழைய செய்வானாக. அமீன். ரமலானுடைய சிறப்பு என்று சொன்னாலே அது குரானாக இருக்கிறது. குரானிய மாதமாக இந்த ரமலான் இருக்கிறது. குரான் இறக்கியருளப்பட்டதாலேயே இந்த ரமலான் சிறப்புக்குரிய மாதமாக மாறுகிறது. இந்த ரமலானில் தான் கதிர் என்று சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக சிறப்புக்குரிய இரவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆம், அந்த இரவில்தான் அருள்மறை வேதம் குர்ஆன் இறக்கியருளப்பட்டது. இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆக்சுவலி குரான்னா என்ன? குரான் ஒரு மாற்றத்திற்கான வேதமாக, மாற்றத்தினுடைய மையப்பகுதியாக குரான் இருக்கிறது. குரான் ஓதுதல், குரான் வாசித்தல், குரானை ஆழ புரிதல் என்று சொன்னால் என்ன தெரியுமா? மனிதன் அறியாமையின் இருளிலிருந்து நேர்வழி என்கின்ற வெளிச்சத்தை நோக்கி பயணிப்பதுதான் குரான். அந்த குரானிய போதனைகள் எல்லாம் இதன் அடிப்படையில் தான் இருக்கும். நீங்கள் சூரத்துல் இப்ராஹிம் பதினாலாம் அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய முதல் வசனத்தை இப்படி பாருங்கள். அலிஃப் லாம் ரா கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக இலைக லிதுக்ரிஜன் நாஸ மினல் லுலுமாதி இலன் நூர். இது ஒரு வேதமாகும். இதனை உம்மீது நாம் இறக்கியுள்ளோம். மக்களை அவர்களுடைய இறைவனின் உதவி கொண்டு இருள்களிலிருந்து வெளியேற்றி ஒளியின் பக்கம் நீர் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. ஆக மாற்றத்தினுடைய மையப்பகுதியாக, எபிசென்ட்ரிக்காக, உந்து சக்தியாக இருப்பது இந்த குரான் தான். முதல்ல அதனுடைய போதனைகள் மனிதர்களை இருள்களிலிருந்து வெளியேற்றி வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு செல்கின்றன. அதன் பிறகு அந்த வெளிச்சம், அந்த வெளிச்சத்தினுடைய பயணம் பல்வேறு இடங்களில முகாமிட்டு தன்னுடைய இறுதி இலக்கை சென்றடைகிறது. பாருங்கள், இந்த பின்னணியில நாம குரானை ஆய்வு செய்கின்ற போது தனி மனித மாற்றத்தை தொடக்க புள்ளியாக கொள்வது அவசியமாக இருக்கிறது. ஆக தனி மனித மாற்றம் என்பது வேணும் இல்லையா? இந்த குரானை அறிமுகம் செய்யும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குரானை அறிமுகம் செய்யும் போது, தூதுத்துவ செய்தியை அறிமுகம் செய்யும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சொந்த நற்குணத்தை பறைசாற்றுகிறார்கள். தன்னை குறித்த நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்பதை மெய்ப்பித்து காட்டுகிறார்கள். அந்த குறைஷி குஃபார்கள், அந்த குறைஷி மக்கள் எல்லோரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி சொன்னார்கள்? நீங்கள் அல்லமீன், நீங்கள் அஸ்ஸாதிக் என்று சொல்லி அவர்களுடைய நற்குணத்தை அவர்கள் என்ன பண்ணார்கள்? உறுதி செய்தார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணத்தின் மீது இந்த தூதுத்துவ செய்தி சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய தனி மனித மாற்றம் என்பது வேண்டுமல்லவா? நாம் குரானிய அழைப்பாளர்களாக இருக்கிறோம். குரானிய மனிதர்களாக மாற வேண்டும். குரானிய அழைப்பாளர்கள் ஒருபோதும் குரானிய அழைப்பாளர்களாகவே இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருக்கக்கூடாது.
ஆக அருமைக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இது குரானிய மாதம். குரானை வெறுமனே அரபியில் ஓதுவது மாத்திரம் நின்றுவிடாமல் குரானை மொழிபெயர்ப்போடு படிப்போம். குரானுடைய தப்சீர்களை, விளக்க உரைகளை படிப்போம். குரானுடைய ஆய்வு கூட்டங்களை நடத்துவோம். குரானுடைய மனிதர்களாகவே நாம் மாறுவோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மொத்த வாழ்வும் முழு குரானாகவே இருந்தது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய நாமும் நம்முடைய வாழ்விலே முழு வாழ்வையும் குரானாக மாற்றிக்கொள்வோம். குரானிய மனிதர்களாக வாழ்வோம். நாமே மாற வேண்டும், நாம் தான் மாற வேண்டும், நாம் தான் இந்த குரானை உலக மக்கள் அத்துணை பேருக்கும் பறைசாற்ற வேண்டும். வல்லல்லாஹ் நம்முடைய முயற்சிகளை அங்கீகரிப்பானாக என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.